திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையை சேர்ந்தவர்தான் உதயகுமார். இவருக்கு நீண்ட நாட்களாக திருமணத்திற்கு பெண் பார்த்து வந்திருக்கிறார்கள். ஆனால் வரன் அமையவில்லை. இறுதியாக சமீபத்தில் கொடைக்கானலை சேர்ந்த இளம் பெண்ணுக்கும் இவருக்கும் திருமணம் நடந்திருக்கிறது. சிறு வயதிலிருந்து வாழ்ந்த வீட்டை விட்டு பிரிந்து கணவன் வீட்டுக்கு சென்ற அந்த இளம்பெண் அவரும் அவருடைய குடும்பமும்தான் தன்னுடைய பாதுகாப்பு என கருதியிருக்கிறார். ஆனால் கணவன் வீட்டில் நடந்த சம்பவமோ வேறு. அதாவது தொடக்கத்தில் மாமியார் ஜாடமாடையாக இவரை திட்டி வந்தாலும் ஒரு கட்டத்தில் நன்கு அரவணைத்து செல்லவும் தொடங்கிவிட்டார். கொஞ்சம் நாட்களிலேயே இவரை விழுந்து விழுந்து கவனித்தும் இருக்கிறார். மாமியாரின் பாசத்தை இளம்பெண்ணும் உண்மை என நம்பியிருக்கிறார். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல மாமியாரின் சுயரூபம் இவருக்கு தெரிய வந்திருக்கிறது. அதாவது மாமியார் சரியான பணத்தாசை பிடித்த பெண்ணாக இருந்திருக்கிறார். அவருக்கு பணம் சம்பாதிக்க வேண்டும், அதை எந்த வழியில் செய்தாலும் பிரச்சனை இல்லை என்று இருக்கிறார். இந்த பேராசை மருமகளையே பலிகடா ஆக்கும் அளவுக்கு தீவிரமடைந்திருக்கிறது. அதாவது உதயகுமார் வீட்டிற்கு வயதான ஒரு முதியவர் ஒருவர் வந்து சென்றிருக்கிறார். இவருக்கு சொத்துக்கள் ஏராளமாக இருக்கிறது. அதே நேரம் உதயகுமார் மனைவியான அந்த இளம்பெண் மீதும் அவருக்கு ஒரு கண் இருந்திருக்கிறது. இதை தெரிந்து கொண்ட மாமியார் இளம்பெண்ணை பேசி மயக்கியும் உள்ளார். முதியவரை வளைத்து போட்டுவிட்டால் ஏராளமான சொத்துக்களை அனுபவித்து விடலாம் எனவும் வாழ்க்கையில் ராஜபோகமாக வாழலாம் என்றெல்லாம் அவர் பேசியிருக்கிறார். நிலம் பணமெல்லாம் எக்கச்சக்கமாக கிடைக்கும் எனவும் ஆசையை தூண்டியிருக்கிறார். வாழ வந்த இடத்தில் தனது வாழ்க்கைக்கு சொந்த மாமியாரே கொல்லி வைப்பதை கேட்டு அதிர்ச்சியுற்ற அந்த இளம்பெண் இது போன்று தன்னிடம் பேச வேண்டாம் எனவும் கூறியிருக்கிறார். ஆனால் மாமியார் மூளைச்சலவையை விடுவதாக தெரியவில்லை. தொடர்ந்து ஆசை வார்த்தைகளை கூறியும் வந்திருக்கிறார். இது குறித்து கணவரிடம் தெரிவித்தும் எந்த பலனும் இல்லை. எனவே கணவர் வீட்டிலிருந்து தப்பித்து கொடைக்கானலில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்துக்கு சென்று புகாரும் அளித்திருக்கிறார். ஆனால் அந்த ஒரு போலீசாரோ எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. எனவே உடுமலை அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகாரும் அளித்திருக்கிறார். புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த போலீசார் விசாரணையை தொடங்கியுள்ளனர். முதல் கட்டமாக பணக்கார முதியவர் உட்பட 4 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது. சொந்த மாமியாரை மருமகளை பணத்திற்காக காவு வாங்க முயன்றுள்ள சம்பவமானது உடுமலையில் தற்போது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது.